இது சிபிஎஸ் குறித்து. அதே போன்று பல்வேறு அகவிலை பணியை 21 மாதம் முடக்கி வைத்திருக்கிறீர்களே என்று வினா தொடுத்த பொழுது 21 மாதம் எங்களிடம் இப்பொழுது நிதியே இல்லையே, நிதியே இல்லை என்று சொல்லக்கூடிய ஒரு பேச்சுவார்த்தை. அதன் பிறகு சரண்டர் வழங்க வேண்டும் என்று சொன்னால் எந்த மாநிலத்திலும் சரண்டர் இல்லை, இங்கே தமிழ்நாட்டில் தான் சரண்டர் வழங்கிக் கொண்டிருந்தோம், அதனால் தான் நிறுத்தி வைத்திருக்கிறோம் என்று சொல்கிறார். எந்த மாநிலத்திலும் இல்லை, எந்த மாநிலத்திலும் இல்லைதான். ஆனால் அங்கே 360 நாட்கள் ஒப்படைப்பு செய்து பணமாக்கிக் கொள்ளக்கூடிய அரசாணை பல்வேறு மாநிலங்களிலே இருக்கிறது. ஆனால் இங்கே 240 நாட்கள் தான் ஒப்படைப்பு செய்து பணமாக்கிக் கொள்ளக்கூடிய அரசாணை இருக்கிறது. இதையெல்லாம் அவரிடம் எடுத்துச் சொன்ன பொழுது பார்ப்போம் என்று சொல்கிறார்கள். மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்களிடம் பெரும்பான்மையான பெண் ஆசிரியர் பாதிக்கக்கூடிய வகையில், ஏறக்குறைய 90% ஆசிரியர் பெருமக்கள் பாதிக்கக்கூடிய வகையில் ஒரு அரசாணையை வெளியிட்டிருக்கிறீர்களே, அந்த அரசாணையை மாற்றம் செய்ய வேண்டும் என்று சொன்ன பொழுது அவர் குறுக்கிட்டு பேசுகின்றார் பேச்சுவார்த்தையில், அரசாணை 243 திருத்தம் கொண்டு வர போறோம், முதலமைச்சருடைய கவனத்திற்கு கொண்டு சென்றிருக்கிறேன், முதலமைச்சர் அவர்கள் அது குறித்து பேசி திருத்தத்தை வெளியிடுவோம் என்று சொல்லியிருக்கிறார் என்ற கருத்தை சொன்னார். திருத்தத்தை நாங்கள் எதிர்பார்க்கவில்லை. முற்றிலும் அரசாணை 243 ரத்து செய்ய வேண்டும் என்பதை வலியுறுத்திதான் இந்த மாபெரும் உண்ணாவிரதத்தை இன்றைய தினம் டிட்டோஜாக் நடத்தி கொண்டிருக்கிறது. இது கடந்த வாரம் நடந்த பேச்சுவார்த்தை. அந்த அடிப்படையில் இன்றைய தினம் முதலமைச்சர் அவர்கள் முதலமைச்சர்களுடைய ஆட்சியில் நிதிநிலை அறிக்கையை தாக்கல் செய்கின்றார் நம்முடைய நிதித்துறை அமைச்சர் அவர்கள். ஆனால் இதுவரை எந்த அறிவிப்பும் வந்ததாக தெரியவில்லை ஆசிரியர் நலன், அரசு அலுவலர் நலன் சார்ந்து. அப்ப என்ன நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள்? தேர்தல் வாக்குறுதியை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். தேர்தல் வாக்குறுதியில் சொன்னதை நிறைவேற்றவில்லை. சொன்னதையும் செய்வோம், செய்யாததையும் சொல்வோம் என்று செய்யக்கூடிய ஆற்றல் படைத்தவர் என்று சொல்கிறார். சொன்னதையே நிறைவேற்றவில்லையே, செய்யாததை சொல்லாததை செய்த முதல்வர் 243 அரசாணையை வெளியிட்டிருக்கிறார்கள். மிகப்பெரிய ஒரு பாதிப்பு, அதை நீக்க வேண்டும் என்று சொல்கிறேன். அதே போன்று பல்வேறு பிரச்சனைகள் இந்த ஆட்சியிலே என்னென்ன வாக்குறுதிகள் எல்லாம் சொன்னார்களோ அத்தனை வாக்குறுதிகளையுமே நிறைவேற்றப்படவில்லை. ஆசிரியர் நலன் காக்கப்படவில்லை, அரசு அலுவலர் நலன் காக்கப்படவில்லை. ஆகவே இந்த ஆட்சிக்கு எதிராக இன்றைய தினம் நம்முடைய ஆசிரியர் பெருமக்களும் அலுவலர் பெருமக்களும் திரண்டிருக்கிறோம் என்றால் அதுதாங்க இந்த மாபெரும் டிட்டோ ஜாக்கின் அடிப்படையில் மிகப்பெரிய ஒரு வெற்றியை பெறப்போகின்றோம் நிச்சயமாக.
ஏன் என்று சொல்கிறால், திருச்சியிலே ஒரு பிரபலமான காங்கிரஸ்காரர் வேலுச்சாமி என்பவர், அவர் ஊடகத்திற்கு பேட்டியளிக்கிறார். ஆசிரியர்களுக்கு அரசு ஊழியர்களுக்கு கொடுப்பது போதாதா என்ற ஒரு கேள்விக்கணையை தொடுக்கிறார். ஏதோ ஒரு இடத்திலே உட்கார்ந்துகிட்டு அவருக்கு என்ன தெரியும்? இந்த ஆசிரியர் பட்டாளம் இன்றைய தினம் எவ்வளவு கடுமையான சூழ்நிலையில் பணியாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். பள்ளிகளே அவர்களுக்கு ஒவ்வொரு நாளும் மன உளைச்சலை ஏற்படுத்தக்கூடிய வகையில் எமிஸ் வலைதளங்களில் புள்ளி விவரத்தை அப்டேட் செய்யக்கூடிய ஒரு அரசாணையை வெளியிட்டுக் கொண்டிருக்கிறது. அந்த வேலுச்சாமி ஏதோ ஒரு அறையிலே உட்கார்ந்து ஆசிரியர்களுக்கெல்லாம் கொடுக்கக்கூடிய சம்பளம் போதுமானது, அலுவலர்களுக்கெல்லாம் கொடுக்கக்கூடிய சம்பளம் போதுமானது, 95% மக்களுக்கு செய்வார்களா, 5% பணியாற்றக்கூடிய அரசு அலுவலர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் செய்வார்களா என்று கேள்விக்கணை தொடுக்கிறார். இன்றைக்கு ஆளக்கூடிய ஆட்சி இந்த 5% மக்கள் வாக்களித்ததன் அடிப்படையில் தான் 20 சட்டமன்ற உறுப்பினர்களை எங்களுடைய வாக்குகளின் அடிப்படையில் தான் இன்றைய தினம் தமிழகத்துடைய முதல்வர் அவர்கள் ஆட்சி கட்டிலே அமர்ந்திருக்கிறார் என்பது அவருக்கு தெரியாது. ஏனென்றால் அவர் அப்படிப்பட்டவர் அல்ல. ஆகவே அந்த அடிப்படையில் அவர் வேலுச்சாமிக்கு இந்த மேடையிலே கடுமையான கண்டனத்தை இந்த டிட்டோ ஜாக் சார்பிலே தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன் என்பதை இந்த நேரத்திலே சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அதுபோன்று நம்முடைய மதுவிலக்கு ஆயத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய முத்துசாமி அவர்கள் குறுக்கிட்டு அந்த பேச்சுவார்த்தையிலே பேசுகின்ற பொழுது ஏதாவது ஒரு கோரிக்கையை சொல்லுங்கள், நாங்கள் நிறைவேற்றி தருகிறோம் என்று சொன்னார்கள். பேச்சுவார்த்தையில் ஏதாவது ஒரு கோரிக்கை என்றால் வாழ்வாதாரமாக இருக்கக்கூடிய பணியிலே ஓய்வு பெறக்கூடிய ஓய்வு பெற்று 35,000 பேர் இன்றைக்கு தினம் சிபிஎஸ் இருக்கிறார்கள். அவர்களுக்கு நிச்சயம் அவர்களுடைய அந்த பணம் கட்டினது கூட கிடைக்காத ஒரு நிலை இருக்கிறது. 5,000 பேர் நடுத்தருவிலே அவருடைய குடும்பம் இறந்ததன் அடிப்படையில் கூலி வேலை செய்யக்கூடிய நிலை இருக்கிறது. ஆகவே அந்த சிபிஎஸ் திட்டத்தை மட்டுமாவது நீங்கள் நிறைவேற்றி தர வேண்டும் என்று மாண்புமிகு அந்த மதுவிலக்கு ஆயத்துறை அமைச்சர் முத்துசாமி அவர்களிடம் அந்த பேச்சுவார்த்தையிலே எடுத்து கூறினோம். அவர் சிரித்துக் கொண்டு எல்லா கோரிக்கையிலும் முதலமைச்சருடைய கவனத்திற்கு செல்லப்படும் என்றார். ஆனால் மாலையிலே முதலமைச்சருடைய கவனத்துக்கு சென்றதா தெரியவில்லை. மாண்புமிகு நிதித்துறை அமைச்சர் அவர்கள் ஒரு நீண்டதொரு அறிக்கையை வெளியிடுகிறார். அகவிலைப்படி கொடுத்தது ஒரு கொள்கை, அகவிலைப்படி கொடுப்பது என்பது மரபு, அதை நாங்கள் எங்களுடைய ஆட்சியினுடைய சாதனை என்று சொல்கிறார். எப்படி சாதனை? 1988 போராட்டம் நடத்திதானே இந்த டிட்டோ ஜாக்கெல்லாம் போராட்டம் நடத்தி கொள்கை முடிவாக பெற்றுக் கொடுத்தது. எப்போதெல்லாம் அகவிலைப்படி அறிவிக்கிறதோ அப்போதெல்லாம் மாநில அரசு தனது அகவிலைப்படியை வழங்க வேண்டும் என்று கொள்கை முடிவெடுத்திருக்கிறது. அந்த முடிவை கூட மீறிதான் 21 மாத நிலுவைத் தொகையை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே நம்முடைய கோரிக்கைகள் அனைத்தும், குறிப்பாக அந்த அரசாணை 243 ரத்து செய்கின்ற வரையில், அந்த அரசாணையை கூட நம்முடைய நண்பர்களால் சொன்னார்கள், உயர்மட்ட குழு உறுப்பினர்களால், ஒரு கட்டத்தில் நிறைவேற்றவில்லை என்றால் தீயிட்டு கொளுத்துவோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அந்த தீயிட்டு கொளுத்தக்கூடிய நிலை ஏற்பட்டாலும் தமிழ்நாடு தொடக்கப்பள்ளி ஆசிரியர் கூட்டணி உங்களுக்கு உற்ற துணையாக இருந்து டிட்டோஜாக் சார்பில் அந்த போராட்டத்தையும் நடத்துவோம் நடத்துவோம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன்.